சித்தப்பா, ஏய், எங்க அப்பாவை உன் பச்சைக்காரன் அடிச்சு கொன்னுட்டேல்ல, உன்னை கொல்லாம கூட மாட்டேன்.
தன்ராஜ், பணத்தை திருட்டான்னு போலீஸுக்கு போன் பண்ணு.
சார்,
பொய் பொய் பொய்யா சொல்ற?
இப்போ தெரியும் சித்தப்பா, சின்ன வயசுல என்ன ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்ட. அதுக்கப்புறம் இப்போதானே முதல் தடவை சந்திக்கிறோம். அதனால்தான் அடையாளம் தெரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன்.
சரவணா,
நோ, இப்போ சாலமன் சாலமன், நீ என் மனசை மட்டும் இல்ல, என் மதத்தையும் மாத்திட்ட. சிட்டுக்குருவி போல சிறகடிச்சு பறக்க வேண்டிய சின்னஞ்சிறு வயசுல என்ன ஜெயில் பரிவாக்கிட்டே இல்ல. என் இளமையும் எதிர்காலத்தையும் அநியாயமா கொண்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கே இல்ல. சித்தப்பா, இந்த வீடு, ஐ மீன் இந்த பங்களா, இந்த சோஃபா, டிவி, ஜப்பான் பொம்மை எல்லாம் ரொம்ப பிரமாதம். It's good. இதெல்லாம் எங்க அப்பா பணத்துல வாங்கினது தானே. சித்தப்பா, விடுதலை நாள் வந்துட்டா எந்த கைதியும் ரொம்ப சந்தோஷப்படுவா. நானா அந்த நாள் வந்துட்டா நெருப்புல விழுந்த புழு மாதிரி துடிச்சுக்கிட்டு இருப்பேன். ஏன் தெரியுமா? நான் ஜெயில விட்டு வெளியே வந்தா நீங்க உங்க ஆளை வச்சு ஏதாவது குற்றம் சாட்டி உள்ள தள்ளிடுவீங்க. இன்னைக்கு அவங்க வந்தாங்க, அவங்க தப்பு இல்ல. நான் அவங்க டேக்கா கொடுத்து இங்க ஓடி வந்துட்டேன். சித்தப்பா, இந்த கண்ணாடி மோதிரம் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஐ மீன் ஒரு ஒரு கெட்டப்பா இருக்கு. கொன்னுட்டீங்க சித்தப்பா. இது கூட எங்க அப்பாவோட பணத்துல வாங்கினது தானே.
சரவணா.
சாலமன்.
Yes, Solomon.
நல்ல பேர் இல்ல?
ம், very good name. அந்த பேரை காப்பாத்திக்கணும்னா வீணா என் கூட தகராறு பண்ணாத, அது உனக்கும் நல்லதில்லை. பேசாம போயிடு.
அவ்வளவு ஈஸியா போயிட முடியுமா சித்தப்பா? என்னை கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காகவே நீ பிறந்திருக்க, உன்னை பழி வாங்கணுங்கிறதுக்காகவே நான் பிறந்திருக்கேன். சித்தப்பா, நான் நினைச்சா இப்போவே இங்கேயே உன்னை சீவிடலாம். ஆனா அது லட்சியம் இல்ல. சித்தப்பா, விருந்து எப்போ வச்சுக்கலாம்?
என்ன விருந்து?
என்ன விருந்தா? நீ எப்படி எங்க அப்பாவை விருந்து கொடுத்து பச்சை காலை அடிச்சு கொன்னையோ அதே மாதிரி நானும் உனக்கு விருந்து கொடுத்து அதே பச்சை காலை அடிச்சு கொல்ல போறேன். உங்ககிட்ட பச்சாங்க இருக்கா? நல்ல நாள் பார்க்க விருந்துக்கு.
ம், டே மாதவா, தங்கமுத்து, சுந்தரம், குப்புசாமி.
போகாதீங்கப்பா, ஒரு மாதிரியான ஆளு. உங்க பொஞ்சாதி குழந்தைங்களாம் அனாதை ஆக்கிடுவாங்க.
சித்தப்பா, இது நம்ம சொந்த விஷயம், மத்தவங்களுக்கெல்லாம் ஏன் தெரியணும்? அதான் நான் விடுதலை வந்துட்டேனே. இனிமே நீ என்ன தகடத்தை செஞ்சாலும் உன்னால என்ன உள்ளே அனுப்ப முடியாது. அப்படி போறதா இருந்தா கூட உன்னை கொலை செஞ்சுட்டு தான் உள்ள போவேன். நாள் பார்த்து வச்சுக்கோ விருந்துக்கு. ம்? நான் ஒரே சித்தப்பா.
Saravana, oh I mean Solomon, இப்ப காலுக்கு வந்ததே தலைக்கோ நெஞ்சுக்கோ வராம பாத்துக்கோ.
யாருங்க அவன்? எவனோ கிறிஸ்துவம் போல் இருக்கு. உங்களை போய் சித்தப்பாங்கிறா, உங்களை விரட்டுறா, நீங்களும் பயந்துகிட்டே.
பற்றையில நான் எத்தனையோ கத்திகளை தீட்டி இருக்கேன். சில பேரு அதை நல்லதுக்கு பயன்படுத்துறாங்க, சில பேரு அதை கெட்டதுக்கு பயன்படுத்துறாங்க. நல்லதுக்கு பயன்படுத்தினா அவன் நல்ல மனுஷனாகிறான், கெட்டதுக்கு பயன்படுத்தினா மனுஷன் மிருகமாயிடுறான். கத்திய தீட்டாத தம்பி, உன் புத்திய தீட்டுன்னு ஒரு அறிவாளி சொன்னாரு. இத புரிஞ்சுக்கிட்டு நடக்கிறவன் வாழ்க்கையில ஜெயிக்கிறான், புரியாம போறவன் வாழ்க்கைய கோட்டை விட்டுடுறான். புரிஞ்சுதா? அடே
ஏனுங்க கத்திய திட்டுன்னு யாருங்க மாமா சொன்னாங்க?
உங்க பாட்டன் சொன்னான்.
ஆஹா,
ஏண்டா என்னைக்கு இந்த சக்கரத்தை பிடிக்க ஆரம்பிச்சையோ அன்னைக்கு தூங்க ஆரம்பிச்சவன் இன்னும் முழிச்ச பாடில்ல.
இப்பதான் நானும் முழிச்சுக்கிட்டேனுங்களே மாமா.
நான் போனதுக்கு அப்புறம் எப்படிடா பொழைக்க போறேன்?
அப்படி எல்லாம் சொல்லாதீங்க. நீங்க போயிட்டீங்கன்னா அத்தை என்ன கரண்டியாலேயே அடி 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 அடின்னு அடிச்சு கொன்னுடுவாங்க. அதனால நீங்க போயிடாதீங்க.
ஐயோ.
வணக்கம்.
வாங்க ஆறுமுகம், எப்ப வந்தீங்க?
இப்பதான் வீட்டுக்கு வந்தாரு, கூட்டிட்டு வந்துட்டேன். வந்த விஷயத்தை சட்டு புட்டுன்னு பேசி முடிச்சுட்டா அடுத்த ரயிலே அண்ணன் போயிடுவாரு.
ஏண்டி உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா?
ஏனுங்க ஆறுமுக மாமா, என் தம்பிய பாத்தீங்களா?
சிறுவர் ஜெயில இருந்து எப்பவோ விட்டுட்டாங்க. இப்ப எங்க இருக்கான்னே தெரியலப்பா.
அவன் எங்க இருக்கான்னு எனக்கு தெரியும்.
எங்க கேட்டா இருக்காங்க?
எங்கேயாவது கொலை குத்த திருடு பண்ணிட்டு ஏதாவது ஒரு ஜெயில இருப்பா, போய் பாரு.
இந்த மாதிரி எல்லாம் நீங்க பேசுறதுனாலதாங்க பக்கத்து வீட்டு அத்தை சரியா சொன்னாங்கங்க.
என்னடா சொல்ற அந்த சக்காலத்தி?
இதே தாங்க அவங்க உங்களை சொன்னாங்க.
அவன் சொன்னா நீ இங்க வந்து சொல்றியா? உனக்கு எவ்வளவு நெஞ்செழுத்தம்?
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க மாமா. ஏனுங்க
ஏண்டி அவரை எப்ப பார்த்தாலும் அடிச்சு கொல்ற?
வீட்டு தடிய மாதிரி வாழ்ந்துருக்கான், ஒரு துப்புண்டா.
போதும் நிறுத்துரு. முருகா, சாமி கண்ணு வருவாரு, அவர்கிட்ட ஆறு ரூபாய் வாங்கிட்டு உள்ளார இருக்கிற அந்த சக்கரத்தை கொடு.
சரிதானுங்க மாமா.
முதல்ல ஆறு ரூபாயை வாங்கிட்டு அப்புறம் தான் சக்கரத்தை கொடுக்கணும், புரிஞ்சுதா?
அப்படியே செய்யறேனுங்க மாமா.
ஆஹ் ஆறுமுக அண்ணன் வாங்க, வீட்டுக்கு போய் சாப்பிட்டு அப்புறம் சாவகாசமா ஊருக்கு போவான்.
அத்தை சொத்தை.
சாலமன், என்னடா?
அந்த பாவி என் கால்ல சுட்டுட்டா father.
Oh my God, oh my God, என்னடா இப்படி செஞ்சுக்கிட்டே? வாடா சீக்கிரம் வா. மெல்ல. அம்மா ரோசி,
என்னாச்சு ஃபாதர், என்னாச்சு?
சிவராம வீட்டுக்கு போயிருக்கான், அவன் இவனை சுட்டுட்டான்.
ஐயோ, ஏன் அங்க போனீங்க?
ஏண்டா ஜெயிலேன்னு வந்தவன நேர வீட்டுக்கு தானே வந்திருக்கணும்.
மனைவிய பாக்கணும், புள்ளைய பாக்கணுங்கிற ஆசை உங்களுக்கு இல்லையா? நேரா எதிரிய சந்திக்கணும், அவனை பழி வாங்கணுங்கிற வெறிதானே உங்களுக்கு பெருசா போச்சு.
ரோசி, இந்த சாலமன் உயிரோட இருக்கிறதே அந்த சிவராமுடைய உயிரை வாங்குறதுக்காகத்தான்.
அது சரிடா, உன்னை நம்பி ரெண்டு உயிர் இருக்குதே, இப்போ மூணாவது உயிரும் உருவாயிட்டு இருக்குடா. இதுகளை காப்பாத்துற பொறுப்பு உனக்கு இல்ல? என்னடா பதில் சொல்லாம போற?
கர்த்தர் இருக்கார், அவர் பாத்துக்குவார்.
கடவுள் நம்பிக்கை உனக்கு இருந்தா நீ ஏண்டா கத்தி தூக்கிட்டாலேற?
போர்க்களத்துல பைபிளை தூக்கிட்டு அலைஞ்சா பாக்குறவங்க பைத்தியக்காரன் சொல்லுவாங்க ஃபாதர்.
முட்டாள் முட்டாள். அடிமைப்பட்டு கிடந்த இந்த நாட்டை ஆயுதத்தை காட்டியோ அணுகுண்ட வீசியோ விடுதலை வாங்கல. அஹிம்சையாலேயே அண்ணல் மகாத்மா காந்தி எதிரிய ஜெயிச்சார். டேய், அன்புக்குள்ள சக்தி இந்த உலகத்துல வேற எதுக்குமே கிடையாதுடா.
அந்த சரித்திரத்தையே நான் மாத்தி காட்டுறேன். என் குடும்பத்தை அழிச்ச அந்த கொலைகார பயல.
குடும்ப பாசத்துக்கு கட்டுப்பட்டு உங்க மனசை மாத்திக்குவீங்கன்னு நினைச்சேன். ஏங்க இப்படி இதயத்தை கல்லாக்கிட்டு?
மனுஷங்க செய்யற அக்கிரமங்களை எல்லாம் தாங்கிக்க முடியாததான் கடவுளே கல்லா இருக்கா. நான் சாதாரண மனுஷன் தானே. விடுங்க ஃபாதர்.
அடே அடே, உன்னை திருத்தணும்னா அந்த கர்த்தர் தாண்டா மறுபடியும் அவதரிக்கணும்.
ஃபாதர், இன்னும் பேசிக்கிட்டே இருக்கீங்களா? கால அடிப்படை வந்திருக்கேன்.
I am sorry. வாடா வா வா வா, வெள்ளம் வெள்ள. நல்ல வேலைமா, குண்டு தோலை உராசி இருக்கிறதுனால ஆபத்து ஒண்ணு இல்லை.
எனக்கு அப்பா இருந்தும் ஏன் என்ன பார்க்க வர மாட்டேங்கிறாரு? என்ன அவருக்கு பார்க்க பிடிக்கலையான்னு பாபு அடிக்கடி கேட்டுக்கிட்டு இருக்கான்.
எல்லா பாசத்தை விட குழந்தை பாசம் தான் பெருசுன்னு சொல்லுவாங்க. அது எனக்கு மட்டும் இல்லைன்னு நினைக்கிறியா? நான் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுக்காக எல்லாத்தையும் கட்டுப்படுத்த வச்சிருக்கேன்.
Yes.
Inspector.
Excuse me father, Solomon இருக்காரா?
ஏன்?
சிவராமனை கொலை செய்ய முயற்சி பண்ண குற்றத்துக்காக அவர் அரெஸ்ட் பண்ண வந்திருக்கு.
ஃபாதர், பாத்தீங்களா ஃபாதர் இந்த அநியாயத்தை? அவனுக்கு போய் இரக்கம் காட்ட சொல்றீங்க. இன்ஸ்பெக்டர் சுத்திரம், என்ன அரெஸ்ட் பண்ண வந்துட்டீங்க?
நான் என்ன செய்யட்டு சாலமன்? மிஸ்டர் சிவராமன் கொடுத்த கம்ப்ளைண்ட் பேர்ல தான் உங்களை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கிறேன். நீங்க சொல்ல வேண்டியதை கோர்ட்ல வந்து சொல்லிக்கங்க.
ஓகே ஓகே, இப்போ நான் அவன் பேர்ல கம்ப்ளைண்ட் பண்ணா அவனை அரெஸ்ட் பண்ணுவீங்களா? முடியுமா உங்களால? ம் இடம் பெரிய இடம்.
சாலமன்.
ஓகே ஓகே, சரி, நீ அழுகுற, நீ அழுகிறது, நான் போறது வர்றது, இரு உபதேசம் பண்றது எல்லாம் வழக்கம் தானே. பட் இனிமே நான் உன்னை விட மாட்டேன் இன்ஸ்பெக்டர்.
எப்ப என்னவே மோட்டாக்காரர் குறுக்க நிறுத்தி வச்சுட்டு வேடிக்கை பாக்குற? எடுவே வண்டியே. வே பல்ல இழிக்காதவே, வண்டி எடு. ம். ஏவே காரு புதுசாவே?
ம்,
எனக்கு கார் ஓட்ட கத்து தருவியாவே?
அதுக்காக தான் ரொம்ப நாளா காத்துட்டு இருக்கிறேன். வா உள்ள உட்காரு.
நிறுத்துவே, வண்டியை நிறுத்துவே.
என் பொண்ணு அறிவு இருக்காங்க கொஞ்சமாவது. திரும்பிட்டே காரை கொண்டு போய் பொம்பளைங்க புத்தியே எடுத்துட்டான் பாரு.